இந்த வீட்ல எல்லா வேலையும் நான் தனியாவே செய்யணும். நீ போன் பாரு.
கல்யாணமான புதுசுல சமைக்க வான்னா இப்ப சமைக்கணும் வான்றா. என்ன பண்றது? பார்த்தா அதுக்கு சீன் வேற போடுவா. சரி சொல்லு, என்ன ஹெல்ப் வேணும்னு?
அந்த மஞ்சத்தூள் டப்பாவை எடுத்துத்தா.
சொல்லல, இங்க வைக்கிறேன். அப்ப நான் போய்கிட்டுமா? உடனே நின்னுட்டா.
தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் காய்கறி நறுக்கி தர முடியுமா?
விடாது கருப்புன்னு சும்மாவா சொன்னாங்க?
கொஞ்சம் அந்த சாம்பார் பொடி எங்க இருக்குன்னு எடுத்துத்தா.
டப்பாக்குள்ளதான்.
கடைக்கு போய் கொத்தமல்லி வாங்கி. ஏன் இவ்வளவு லேட்டு? சீக்கிரம் வா.
டைம் மிஷின் ஒர்க் ஆகல.
கொஞ்சம் வந்து ஒரு கிளாஸ் அரிசி ஊற போட்டு போ.
அதுக்கு தானே பெத்து விட்டுருக்காங்க.
அந்த பெருங்காய டப்பா எங்க இருக்கு? கொஞ்சம் வந்து எடுத்து தரியா? அப்பா, எல்லா வேலையும் நான் தனியாவே செய்யணும். கொஞ்சம் போன்லயே இருக்காம வந்து ரெண்டு அப்பளம் சுட்டு வை.
2 நிமிஷம் ஃபோன் பார்த்த பாவத்துக்கு அப்பளம் சுட்டு வை சப்பளம் சுட்டு வைன்னு.
2-3 நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப நெகட்டிவாகவே வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வாப்பா உள்ள.
எப்படி சாமி பார்க்காமலே கண்டுபிடிச்சிட்டீங்க?
எல்லாம் மந்திரத்தோட மகிமையில கண்டுபிடிச்சேன்.
கதவு அந்த சவுண்டு கேட்டுச்சு, அதனாலதான் கண்டுபிடிச்சேன்.
சொல்லுப்பா, எதுக்கு வந்தீங்க?
இதையும் கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டியதானே.
ஊரெல்லாம் கடை வாங்கி கட்ட முடியாம பிரச்சனை மேல பிரச்சனையா வருது சாமி.
உங்க வீட்டுல ராசி இல்ல,
நட்சத்திரம் மாதிரி இருக்கா சாமி?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இது சாதாரண பழம் இல்ல,
எலுமிச்சை பழம். ஜூஸ் போட்டு வருவா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஓம் பரம பிதாவே.
சாமி, இது போன ஒரு போட்ட கெட்டப்பு.
என்னங்க எனக்கு
அண்ணா ஒரு இளநீர் ஒன்று எடுண்ணா. எவ்வளோண்ணா?
30 ரூபாண்ணா.
இந்தாண்ணா.
இந்தாண்ணா 20 ரூபா சில்லற.
ஆ சரிண்ணா. என்ன மச்சான் இந்த பக்கம் இளநீர் தான் சாப்பிட்றியா?
ஆ சொல்லுமா மோனே.
அண்ணா உங்க மச்சான் ஒன்று வெட்டினா.
ஆ ஓகே.
போதும் மச்சான். ஆ இந்தாண்ணா இன்னும் 10 ரூபாய் சில்லற கொடுண்ணா.
இன்னும் 10 ரூபா? அண்ணா நீ தானே அந்த இளநீருக்கு இன்னும் 10 ரூபா தரணும்.
நான் 10 ரூபாய் தரணுமா? அண்ணா ஃபர்ஸ்ட் ஒரு 50 ரூபாய் கொடுத்தனா, அப்புறமா இப்போ 20 ரூபா கொடுத்தேன், 70 ரூபாய் இல்லைண்ணா. ரெண்டு இளநீருக்கு 60 தானே ஆகுது. நீ தானே 10 ரூபாய் தரணும்னு ரிட்டர்ன்.
10 ரூபாய் நான் சில்லற தரணும். இது என்னடா பித்தலாட்டு வேலைகள் இருக்குது?
யாரு பயந்தா வாங்க குடுக்கலாம். இந்தாங்க இத படிங்க.
என்ன அர்னால்டு சிரிக்கவே மாட்டேன்றான்?
இரு இரு, காமெடி பண்ணுவோம். உன் புள்ள சிரிக்கிற மாதிரி தெரியல.
பாத்தீங்கல்ல?
அண்ணா.
சொல்லலாம்.
அண்ணா, டெல்லி வந்து சென்னை வரைக்கும் ஷிஃப்ட் பண்ணா அது எவ்வளவு செலவாயிட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பாருண்ணா.
ஆட்டோல ஆகாதுண்ணா, ஏதாவது ஜேசிபி இருந்தா பாருண்ணா.
ஜேசிபிலையா?
ஆமாண்ணா.
சரி வரப்போம்.
A few moments later.
அண்ணா.
சொல்லுண்ணா.
டெல்லி வந்து சென்னை வரைக்கும் ஷிஃப்ட் பண்ணா அது எவ்வளவு செலவாயிட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பாருண்ணா.
நான் அது வார நேரத்துக்கு தானே ஆகும். கிரேன் இருந்தா தானே போய் பாருண்ணா.
கிரேனா? சரி வட போலாம். அண்ணா.
சொல்லுண்ணா.
டெல்லி வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணனா அது எவ்வளவு செலவாயிட்டாலும் பரவாயில்லண்ணா, கொஞ்சம் பாருண்ணா.
டெல்லி சென்னை ஷிஃப்ட் பண்ணுமா? டெல்லி சென்னை ஷிஃப்ட் பண்ற அளவுக்கு என்னண்ணாச்சு?
ஆனா அது ஒண்ணும் இல்லைண்ணா, இவன் பரீட்சை எழுதும் போது இந்தியாவோட தலைநகர டெல்லிக்கு பதிலா சென்னை எழுதிருக்கிறானா, அதனால வாத்தியார் பேப்பர் திருத்தத்துக்குள்ள எடுத்து வந்து வச்சிருந்தா பாருண்ணா ப்ளீஸ்ண்ணா.
என்னது டெல்லிக்கு பதிலா சென்னைன்னு எழுதிக்கிறானா?
எதுக்கு அடிச்ச? நீ நான் பாட்டு சிவனே தான் இருக்கேன். நீ அடிச்சதுக்கு சரியா போச்சு. என்னது சும்மா அடிச்சிட்டு இருக்கமா? அடிச்சது சரியா சும்மா அடிச்சிட்டு இருக்க. போடி. அப்படியே அப்படியே ரெண்டு அடி அடிச்சு. அப்படியே ரெண்டு அடி அடிச்சு.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, ஞாபகம் இருக்குது. அவதான் சின்ன பொண்ணு அடிச்சுட்டு ஓடுற, நீ எப்படி கூடவே ஓடுற?
அம்மா, கல்யாணம் ஆனாலும் அவன் என்னதுக்கு நான் அடிக்கணும்? ஃபர்ஸ்டே ஒரு அடி அடிச்சிட்டான், நான் அடிச்சிட்டேன். அப்ப எதுக்கு அவன் மறுபடியும் அடிக்கிறான்?
அப்ப நான் வந்து சொல்லி அவளை எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே வந்து திருத்தி பண்ணி அவ கூட சேர்ந்து அப்படியே ஓடுற.
அம்மா, ஃபர்ஸ்ட் ஒரு அடி அடிச்சான்.
யாரும் கழுத பைத்தியக்காரி.
ஃபர்ஸ்ட் அவன் என்ன ஒரு நிமிஷம் இரு. ஃபர்ஸ்ட் அவன் என்ன அடிச்சான். அப்ப நீ அடி வாங்கு, அப்ப நீ அடி வாங்கு.
நான் எதுக்கு அடி வாங்குறேன்? உட்காரு போய் உட்காரு.
அவன் ஃபர்ஸ்ட் என்ன அடிச்சாமா, நான் ரிட்டர்ன் அடிச்சா அவன் மறுபடியும் எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அடி கொடுத்துட்டான்.
அது வீட்டுக்குள்ள வந்தானா அதுக்கப்புறமேலுக்கு நான் அவளை அடி கொடுக்குறேன். நான் அடி கொடுக்குறேன். நீ எதுக்கு ஓடுற?
அப்ப அவ அடி கொடு, அவளை அடி கொடு, அவளை அடி கொடு, அவளை கூப்பிடு.
நீ எதுக்கு ஓடுற? இங்க வா சாமி, இங்க வா, நான் அடி கொடுக்குறேன்.
இங்க வா, இங்க வா, வா.
இந்த அடிச்சுக்கோ, போதுமா?
அண்ணா, எங்க வீட்டுக்காரி ஹாஸ்பிட்டல் சேர்த்துங்கிற காசு ஒரு 50,000 தான் கொண்டா அர்ஜென்ட்டா.
என்னப்பா? இப்ப என்கிட்ட காசு எதுவும் இல்லப்பா, ரொம்ப கடத்துல இருக்கிறேன் நானு.
ஆனா பொழுது வேற போயிடுச்சுன்னா உன்னை விட்ட வேற கெதியில பாத்து கொண்டா எதனா இருந்தா.
நீ வேற பொண்டாட்டின்ற, அதனால தான் தரோம். ஆனா ஒரு 10 நாள்ல ரிட்டர்ன் கொடுத்துடணும், ஓகேவா?
சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
கொஞ்சம் பொண்டாட்டி பிள்ளைல பத்திரமா பாத்துக்கா.
சரிண்ணா சரிண்ணா.
6 months later.
ஏய், 10 நாள்ல தரேன்னு காசு வாங்கி 6 மாசம் ஆகுது. ஹோட்டல் வச்சு நல்லா தான் இருக்கிற, உனக்கு குடுக்குறதுக்கு என்னடா கூத காசை?
ஏய், இந்த பூதகிதன் பேசுறதுல எங்கிட்ட வேணாம். காசு கேட்டு ஓவரா டார்ச்சர் பண்றேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தனா 3 வருஷம் ஜெயிலு, 5 லட்சம் தண்டம். எப்படி காசு வாங்கிக்கிறியா ஜெயிலுக்கு போறியா? எப்படி போறியா?
என்னால் சுத்தமாக நம்பவே முடியலங்க, எங்கள் வீட்டில் எனக்காக இவ்வளோ அழகான ஒரு பொண்ணை பார்ப்பாங்கன்னு.
உங்களுக்கு மட்டும் என்ன குறைச்சல்? எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ காரு, பங்களா, எவ்வளோ சொத்து வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா சொன்னாங்க என்ன ஒரு 6 months தானே அப்படின்னு.
Okay okay.
Kuttu, இதுக்கு மேல நம்ம சண்டை போடக்கூடாது குட்டு. இதோட நம்ம சண்டையை முடிச்சுக்கலாம்.
நானும் அதுதான் யோசிச்சேன்டா. சம்டைம்ஸ் நான் கரெக்டு, நீ தப்பு. சம்டைம்ஸ் நீ தப்பு, நான் கரெக்டு. இந்த சைக்கிள் இது இப்படியே போயிட்டே இருக்கும்.
கடைசி வரைக்கும் நீ தப்பு பண்ண மாட்ட, நான் மட்டும் தான் தப்பு. சண்டையில இரு.
ஏய் சீக்கிரம் வாங்க, இருட்டுறதுக்குள்ள சுத்தி பார்க்கணும்.
ஏய் ஸ்ரீக்கு பாத்ரூம் வருதாண்டா.
ஏய் அங்க எங்கனா ஓரமா போயிட்டு வாங்க.
விஷ்ணு உனக்கு மேனஸ் இல்ல, இங்க எப்படி எங்களால போக முடியும்? Please treat me like a girls.
Oh no. ஒன்ன ஒதுக்கணும்டா. பொண்ணுங்க வந்தா ஜாலியா இருக்கும், பசங்க எல்லாரும் நம்மள பார்த்து பொறாமப்படுவாங்க, மயிரப்படுவாங்க. நம்ம ட்ரிப்பு சுத்தி பார்க்க வந்தோமா இல்ல இவளுங்க பேல்றதுக்கு மோல்றதுக்கு பாத்ரூம் தேட வந்தோமா?
ரெஸ்ட் ரூம் கண்டுபிடிச்சிருவாங்களாடி. ஏய் விஜய் இருக்காருடி, அவரு பாத்துக்குவாரு. டேய் ஒடிக்கு ஏதோ கடிச்சிச்சுடா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடா.
ஐயோ, இந்த காட்டுல விஷம் இந்த பாம்பு தள்ளா இருக்குடா.
ஏய் என்ன மச்சான் பயம்புத்துற? ஏய் வாடி.
ஓ my God, கட்ட எறும்புடா, உயிருக்கே ஆபத்துடா, ஹாஸ்பிடலுக்கு கூட்டு போலாம்டா.
உன்னை எதுக்கு எல்லாரும் பொம்பளை சோக்கு சொல்றாங்க தெரியுதா? பொம்பளைன்னா உடனே உன் சோக்க காமிக்கிற பத்தியா? அந்த எறும்பு கடிச்சு இவ செத்துருவாளா? ஏய் ஒடுக்கி ஏன் சரி.
காடு ரொம்ப ஆபத்தானது, ஆபத்தான மிருகங்கள்லாம் நிறைய இருக்கு, ஸோ பார்த்து வாங்க.
மச்சான் ஒண்ணு பண்ணலாம், நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, விலங்கு வந்தா நீங்க பாத்துங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா பெண்களுக்காக ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்க.
உன்னால என் மானம் மரியாதை எல்லாம் போச்சு.
ஐஷு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, இல்லைன்னா ஆளை விடு. பிரச்சனையை கண்டுபிடிச்சா என்னால காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
என் ஃப்ரெண்டு பூஜா வீட்டுக்கு வரும்போது நீ என்ன பண்ண உனக்கு ஞாபகம் இருக்கா?
அந்த பூஜா ஏதாவது சொல்லி கோழி மூட்டி ஓட்டாளா? அடுத்த தடவை வரட்டும், அவன் குடிக்கிற ஜூஸ்ல சர்க்கரைக்கு பதிலா சால்ட்டா போடுறேன்.
அவன் எனக்கு ஒண்ணுமே சொல்லல, நானே நோட் பண்ணேன். எதுக்கு ஓட்ட என்ன பால்கனில காய போட்டிருக்க?
வாஷிங் மிஷின் முடிஞ்சது, என் துணியை காய போட்டு வந்தேன்.
அதுக்கு ஏன் ஹோல்ஸ் இருக்கிறது போட்டிருக்க? அது டிஸ்கார்ட் பண்ண வேண்டியதானே. அவ அதை பார்த்து சிரிச்சுட்டா.
ஏய், இது என்னடி வம்பா இருக்கு? என் ஜெட்டி எப்படி போட்டு அவளுக்கு என்னடி? இதுக்காக நான் ஜெட்டியை தெச்சுட்டா காய போடுறது?
Do not raise your voice. And firstly, அது ஜெட்டி ஜெட்டின்னு சொல்லாத, அசிங்கமா இருக்கு. இன்னர்ஸ்னு சொல்லு.
ஏ, ஜெட்டிய ஜெட்டின்னு சொல்றதுல என்னடி அசிங்கம்? ஜெட்டினா ஓட்ட ஆகதாண்டி செய்யும். அந்த ஓட்ட ஜெட்டில எனக்கு எவ்வளவு கன்வீனியன்ட் இருக்குன்னு அவளுக்கு தெரியுமா? அவ கூட தான் பேண்ட்டை கிழிஞ்சு போட்டு வந்திருக்கா. அப்ப நான் ஓட்ட பேண்ட்டை பார்த்து அவள மாதிரியே கேவலமா சிரிக்கிட்டா?
For heaven's sake, don't call it jetty. Her otte pants is fashion. Your otte inners is not fashion.
டாய், என் ஃபேஷன் நான் தான் டிசைட் பண்ணுவேன். அவ போடுற பேண்ட் அவளுக்கு ஃபேஷனா, நான் போடுற ஜெட்டி எனக்கு ஃபேஷன் தான்.
அத நான் இன்னைக்கே தூக்கி குப்பையில போட போறேன்.
என் ஜெட்டி மேல கை வச்சு பாரு, அப்ப காட்டுறேன் நான் யாருன்னு.
இப்பவே போடுறேன், இரு.
ஐஷு வேண்டாம், அது எனக்கு ரொம்ப சென்டிமெண்டான ஜெட்டி. மரியாதை அதை கீழே போடு, எனக்கு அந்த ஜெட்டி ரொம்ப ராசி.
இது இப்போவே தூக்கி வெளியே போடுறேன்.
என் ஜெட்டிய தொடாதடி. சூப்பர்.
மித்ரா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
உன் சொந்தக்காரங்க கிட்ட இருந்தா. உன் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லையா?
ஐயோ, அவனுக்காக நான் உசுர கொடுப்பேன்.
காலையில 50 ரூபா கேட்டான், குடுத்தியா?
மாமாவை கலாய்க்காத மித்ரா, கமாண்ட்ல கேக்குறாங்க.
இல்ல கலைச்சி திருந்தலேனா.
போனை கொடு. ஹலோ, என் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு?
ஆறுப்பா உன் ஃப்ரெண்டு
உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க.
அது மாட்டுக்கு.
ரெண்டு ஒன்றுதான், அது மாடு, இது தடி மாடு.
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு
அது மாடு, இது தடி மாடு.
என் மார்பில் முட்டு.
ஏண்டா குட்டு, இந்த வண்டியை நீ இப்படி பாத்துக்கிறியே, எப்பயாச்சும் என்ன இப்படி பாத்திருக்கியா நீ?
இந்த வண்டி நான் லெஃப்ட் திரும்பினா திரும்பும், ரைட்டு திரும்பினா திரும்பும். நான் எங்க பிரேக் இருக்குன்னா நான் சொல்ற இடத்துல நிற்கும். எப்பவுமே என் கண்ட்ரோல்ல இருக்கும். என்னைக்காவது நீ என் கண்ட்ரோல்ல இருந்திருக்கியா? எப்ப பாரு நான் தான் உன் கண்ட்ரோல்ல இருக்கேன். இதை வேற நான் பார்த்துக்கிறேன்.
என் கூட சந்தோஷமா தான் வாழ்றியா?
இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க.
ஏமா அப்படி கேக்குற?
வேற ஏதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
ஏய், பேசாம போக மாட்டியா?
யாரையும் லவ் பண்றியா?
லவ்வா? என்னையெல்லாம் உன்னை தவிர அந்த உலகத்துல வேற யாருமா லவ் பண்ணுவா? இல்ல வேற யாருக்கு தான் என்னை பிடிக்கும்?
இல்ல, எனக்கே தெரியும் நான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறேன், கஷ்டப்படுத்துறேன்னு.
ஏய், அப்படிலாம் இல்லம்மா, நீ என்னை எவ்வளவு அன்பா பாத்துக்கிற தெரியுமா?
நெசமாவா?
ஏய் நம்புமா.
சத்தியமாவா?
ஏய் சத்தியமாமா.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். நீ என் மேல சத்தியம் பண்ணு.
இப்ப என்ன, உன் மேல சத்தியம் பண்ணா நம்புவேன்.
ஆமா, என் மேல சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் நம்புவேன்.
உன் மேல சத்தியமா தாண்டி.
ஐயோ அம்மா, எந்திரி போயிட்டியா? நான் தான் இல்லைன்னு சொல்ல சொன்னல, இப்படி பொய்ய சொல்லி சங்கட உஸ்தவாக்கிட்டீங்க.
செத்துட்டாளா?
எந்திரி தாய்க்கிழவி, எந்திரி எந்திரி. எந்திரிக்க மாட்டியா? சரி ரைட்டு, நைட்டு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட வேண்டியதே.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.